வகுப்பு பன்னிரண்டு, பாடம் பதிமூன்று, கரிம நைட்ரஜன் சேர்மங்கள். இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வினா தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். தலைப்பு குளோரோபிக்ரின் தயாரித்தல் முறை. இந்த குளோரோபிக்ரின் எப்படி தயாரிக்கிறாங்க அப்படின்னா, ஓரிணைய அல்லது ஈரிணைய நைட்ரோ ஆல்கேன், ஓரிணைய அல்லது ஈரிணைய nitro alkane nitro alkane. So nitro அப்படின்னா N O two பதிலி இருக்கிற கரிம சேர்மம். ஓரிணைய மற்றும் ஈரிணைய அப்படின்னா இந்த N O two பதிலி இருக்கிற கார்பன் ஒரே ஒரு கார்பன் இருந்தாங்கன்னா அவங்க ஓரிணைய நைட்ரோ ஆல்கேன். பாருங்க, இவங்க ஓரிணைய ஆல்கேன். இதுவே ஈரிணைய ஆல்கேன் அப்படின்னா இந்த N O two பதிலி இருக்கிற கார்பன் இரண்டு கார்பன் கூட நேரடி பிணைப்பில் இருந்தாங்கன்னா அவங்க ஈரிணைய நைட்ரோ ஆல்கேன். இப்போ குளோரோபிக்ரின் தயாரித்தல்ல மூலப்பொருளாக யார் இருக்காங்கன்னா ஓரிணைய அல்லது ஈரிணைய நைட்ரோ ஆல்கேன்களை குளோரின் அல்லது புரோமின் உடன் சோடியம் ஹைட்ராக்சைடு N A O H முன்னிலையில் முன்னிலையில் வினைப்படுத்த. N A O H முன்னிலையில் ஓரிணைய அல்லது ஈரிணைய நைட்ரோ ஆல்கேன்களை சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினைப்படுத்தும் பொழுது இந்த நைட்ரோ ஆல்கேன்ல இருக்கிற இந்த ஆலஜன்ஸ் எல்லாமே சாரி ஹைட்ரஜன்ஸ் எல்லாமே ஆலஜன் தொகுதிகளால் பதிலீடு செய்யப்படுறாங்க. வினைப்படுத்த நைட்ரோ ஆல்கேன்களின் ஆல்பா ஹைட்ரஜன் அணுக்களை ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக ஆலஜன் ஹாலஜன் அணு பதிலீடு செய்யப்படுகின்றன. பதிலீடு செய்யப்படுகிறது. அப்படி பதிலீடு நடந்து இறுதியாக கிடைக்கிற அந்த சேர்மம் தான் குளோரோபிக்ரின். இப்போ குளோரோபிக்ரின் தயாரித்தல் முறை ஓரிணைய அல்லது ஈரிணைய நைட்ரோ ஆல்கேன்களை குளோரின் ஆர் புரோமினுடன் N A O H முன்னிலையில் வினைப்படுத்த வினைப்படுத்தும் பொழுது நைட்ரோ ஆல்கேன்ல இருக்கிற ஹைட்ரஜன், எந்த கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜன் சொல்றாங்கன்னா நைட்ரோ ஆல்கேன்களின் alpha hydrogen. So N O two பதில் இருக்கிற இந்த கார்பன் தான் ஆல்பா கார்பன். இந்த கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜன் அணுக்களை ஒவ்வொன்றாக ஹாலஜன் அணு பதிலீடு செய்யப்படுகிறது. நம்ம சேர்த்துற குளோரின் அல்லது புரோமின் இந்த ஹைட்ரஜன் எல்லாத்தையும் பதிலீடு செய்யறாங்க. சிம்பிளா சொல்லணும்னா நைட்ரோ பதிலிக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பன் தான் ஆல்பா கார்பன். நைட்ரோ ஆல்கேன்ல இருக்கிற ஆல்பா கார்பன் இருக்கிற இந்த மூணு ஹைட்ரஜனையும் நம்ம சேர்த்துற குளோரின் அல்லது புரோமின் வந்து பதிலீடு செஞ்சு இறுதியாக ஒரு விளைபொருள் கிடைக்குது. அந்த விளைபொருள் தான் குளோரோபிக்ரின். ஸோ இதுக்கு உண்டான பொதுவான வினையை ஃபஸ்ட்டு நம்ம எழுதிடலாம். ஸோ ஓரிணைய அல்லது ஈரிணைய நைட்ரோ ஆல்கேன் நைட்ரோ ஆல்கேன் யார் ஒன்று சேர்த்து வினைப்படுத்தணும்? குளோரின் அல்லது புரோமின் உடன் சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினை புரியுறாங்க. அப்படி வினை புரியும் பொழுது இந்த நைட்ரோ ஆல்கேன்ல ஆல்பா கார்பன்ல இருக்கிற ஹைட்ரஜன் அணுக்கள் எல்லாத்தையும் இந்த ஹாலஜன் பதிலீடு செய்யறாங்க. அப்படி செய்யும் பொழுது நமக்கு ஹாலோ நைட்ரோ ஆல்கேன் ப்ராடக்டாக கிடைப்பாங்க. ஹாலோ நைட்ரோ ஆல்கேன் ப்ராடக்டாக நமக்கு கிடைப்பாங்க. இந்த ப்ராடக்ட் தான் குளோரோபிக்ரின்.
குளோரோபிக்ரின் இது பொதுவான வினை வழிமுறை. மேலே இருக்கிற இந்த கண்டென்ட்டுக்கு உண்டான விளக்கம்தான் இங்கே இருக்காங்க. இதுக்கு உண்டான வினை ஓரிணைய நைட்ரோ ஆல்கேனை நம்ம எடுத்துக்கலாம். C H three N O two. N O two அப்படின்னா அறிமுகம் வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம் நைட்ரோ அப்படின்னு. ஒரே ஒரு கார்பன் கூட இவங்க பிணைப்பில் இருக்காங்க. இவங்களுக்கு உண்டான ஐயூபிஏசி நேம் ஒரே ஒரு கார்பன் இருந்தாங்கன்னா மூல வார்த்தை மீத், எல்லாமே சிங்கிள் பாண்ட். அப்போ நைட்ரோ மீத்தேன், நைட்ரோ மீத்தேன் இதுதான் இந்த நைட்ரோ ஆல்கேனுக்கு உண்டான ஐயூபிஏசி பெயர். இவங்களுக்கு பேச்சு வழக்கு பெயரும் இருக்காங்க. C H three means methyl, N O two nitrate, methyl nitrate. யாரு கூட ரியாக்ட் பண்ணணும்? Chlorine R bromine. Chlorine கூட ரியாக்ட் பண்ணலாம். குளோரின் வந்து ஆலஜன். அவங்க ஆலஜன்ஸு வளிமண்டலத்தில் எப்படி இருப்பாங்கன்னா மூலக்கூறாக தான் இருப்பாங்க. அதாவது வாயுக்களாக இருக்கிறாங்க, மூலக்கூறாக காணப்படுவாங்க. சிஎல்னு எங்கேயுமே இருக்க மாட்டாங்க, சிஎல் டூன்னு தான் இருப்பாங்க. அதுதான் உங்களுக்கு நான் விளக்கிறதுக்கு அந்த வார்த்தையை நான் சொன்னேன். இப்போது இங்கே என்ஓ டூக்கு என்ஓ டூவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கார்பன் பிணைப்பில் இருக்காங்க, ஓரிணைய ஆல்கேன். இதில் எத்தனை ஹைட்ரஜன் இருக்காங்கன்னு பாருங்க, மூணு ஹைட்ரஜன் இருக்காங்க. இந்த கார்பன் தான் ஆல்பா கார்பன். ஸோ ஆல்பா கார்பனில் மூணு ஹைட்ரஜன் அணுக்கள் இருக்காங்களா? இந்த மூணு ஹைட்ரஜன் அணுவையும் என்ன பண்ணணும்? இந்த ஹாலஜன் வந்து பதிலீடு செய்யணும். அப்போது நமக்கு மூணு குளோரின் தேவை. அப்போது த்ரீ சிஎல் டூவே நீங்கள் சேர்த்தணும். அப்படி சேர்த்தனீங்கன்னா இங்கே இருக்கிற மூணு ஹைட்ரஜனும் இந்த ஆறு குளோரின்ல இருக்கிற மூணு குளோரின் அணுவும் சேர்ந்து மூணு ஹெச்சிஎல்லாம் வெளியே போயிடுவாங்க. அப்போ இங்கே மூணு ஹைட்ரஜன் போன உடனேயே கார்பனோட இணைதிறன் குறைஞ்சிருக்கும். இந்த கார்பனுக்கிட்ட இருக்கிற மூணு ஹைட்ரஜனும் மூணு குளோரின் அணு பதிலீடு செய்யணும். ஏன்னா குளோரின் தான் இங்கே ஹாலஜன் அணு. அப்போ சி சிஎல் த்ரீ அப்படின்னு வருவாங்க. C C L three bond N O two அப்படியே இருக்காங்க. ஸோ இந்த சேர்மத்துக்கு பேர் தான் குளோரோபிக்ரின்.
இது எதன் முன்னிலையில் இந்த வினை நடந்திருக்குது? சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினை நடந்திருக்காங்க. தென் இந்த குளோரோபிக்ரினுக்கு உண்டான ஐயூபிஏசி பெயர் நம்ம சொல்லலாம். பாருங்க, இங்க டாப்ல எழுதுற கார்பனை சுற்றி மூணு குளோரின் அணு இருக்காங்க. கார்பனை சுற்றி ஒன் டூ த்ரீ மூணு குளோரின் அணு. இங்க ஒரு சீல் இருக்காங்க, N O two. N O two அப்படின்றது இங்க பதிலி. இந்த மூணு குளோரினுமே ஹாலஜன்ஸ், இவங்களும் இங்க பதிலியாக தான் இருக்காங்க. இப்போ என்ஓ டூ ஒரு பதிலி, மூணு குளோரினும் கார்பன் அணுவை சுற்றி பதிலியாக இருக்காங்க. இப்போ ஐயூபிஏசி பெயர் நம்ம வைக்கும் பொழுது அகர வரிசையில் இவங்களை நம்ம அரேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா C L means chloro, C first letter, N O two nitro first letter N. அப்போ அகர வரிசைப்படி ஏ டு இசட் ஆர்டரில் அரேஞ்ச் பண்ணோம்னா சி வந்து ஃபஸ்ட்டு வந்துருவாங்களா? ஸோ இங்கே எத்தனை குளோரோ குரூப் இருக்காங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு. மூணுன்னு இருந்தாங்கன்னா ஒன்று இருந்தாங்கன்னா மூணு, ரெண்டு இருந்தாங்கன்னா டை, மூணு இருந்தாங்கன்னா ட்ரை. அப்போ மூணு குளோரோ இருக்காங்களா? Try chloro. அதுக்கப்புறம் நைட்ரோ தொகுதி இருக்காங்க, ட்ரை குளோரோ நைட்ரோ. ஒரே ஒரு கார்பன் இருந்தாங்கன்னா மூல வார்த்தை மீத். கார்பனை சுற்றி எல்லா பிணைப்புமே ஒற்றை பிணைப்பாக இருந்தாங்கன்னா ஏன். அப்போ ட்ரைக்ளோரோ நைட்ரோ மீத்தேன். இதுதான் இந்த குளோரோபிக்ரின் இந்த சேர்மத்துக்கு உண்டான ஐயூபிஏசி பெயர். ட்ரை குளோரோ நைட்ரோ மீத்தேன். இதுதான் இந்த குளோரோபிக்ரின் இந்த காம்பவுண்டுக்கு உண்டான ஐயூபிஏசி பெயர். ஓகேங்களா? ஸோ குளோரோபிக்ரின் தயாரித்தல் முறை தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓரிணைய அல்லது ஈரிணைய ஆல்கேன் குளோரின் ஆர் புரோமினுடன் சோடியம் ஹைட்ராக்சைடு முன்னிலையில் வினை புரிந்து ஹேலோ நைட்ரோ ஆல்கேன் குளோரோபிக்ரின் நமக்கு கிடைக்குது. ஸோ நம்ம எடுத்துக்கிட்ட சேர்மம் nitro methane C H three N O two. இதில் ஆல்பா கார்பனில் மூணு ஹைட்ரஜன் இருக்காங்க. இந்த மூணு ஹைட்ரஜனையும் பதிலீடு செய்யணும்னா மூணு ஹாலஜன் நமக்கு தேவை. ஹாலஜன் வந்து மூலக்கூறாக தான் இருப்பாங்க. அப்போது த்ரீ சிஎல் டூவை நம்ம எடுத்துக்கிறோம்.
இங்கே மூணு ஹைட்ரஜன் மூணு குளோரின் வந்து பதிலீடு செய்யணும். அப்போது மூணு ஹைட்ரஜனை எடுத்துட்டு மூணு குளோரினை இங்கே ஆட் பண்ணோம்னா C C L three bond N O two நமக்கு கிடைச்சிருவாங்க. அவங்க தான் குளோரோபிக்ரின். தென் இங்கே இருக்கிற மூணு ஹைட்ரஜனும் ஆறு குளோரின்ல இருக்கிற மூணு குளோரினும் சேர்ந்து மூணு ஹெச்சிஎல்லாம் வெளியே போயிருப்பாங்க. இந்த குளோரோபிக்ரின் இந்த சேர்மத்தோட ஐயூபிஏசி பெயர் ட்ரைக்ளோரோ நைட்ரோ மீத்தேன். தென் இந்த குளோரோபிக்ரின் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பூச்சிக்கொல்லியாக பயன்படுத்துகிறோம். பூச்சிக்கொல்லியாக குளோரோபிக்ரின் பயன்படுகிறது. குளோரோபிக்ரின் எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பூச்சிக்கொல்லியாக பயன்படுது. ஸோ நமக்கு எக்ஸாமில் போனோம் அப்படின்னா குளோரோபிக்ரின் தயாரித்தல் முறையை எழுதுக நேரடியாக கேட்பாங்க. முன்னாடி நடந்த பப்ளிக் எக்ஸாமில் பார்த்தோன்னா இன்டீரியர் ஒன் மார்க்கில் ரெண்டு ஒன் மார்க் இந்த டாபிக்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன் மார்க்கு இந்த குளோரோபிக்ரின் என்னவா நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா பூஞ்சை கொல்லி, பூச்சிக்கொல்லி, உயிர்கொல்லி இவற்றுள் எதுவும் இல்லை அப்படின்னு கொடுத்தாங்கன்னா ஆன்சர் வந்து பூச்சிக்கொல்லி. ஸோ குளோரோபிக்ரின் பூச்சிக்கொல்லியாக நம்ம பயன்படுத்துகிறோம். இன்னொரு இன்டீரியர் ஒன் மார்க்கு எப்படி கேட்டிருந்தாங்க அப்படின்னா குளோரோபிக்ரின் சேர்மத்தின் ஐயூபிஏசி பெயர் ட்ரைக்ளோரோ நைட்ரோ மீத்தேன். ஓகேங்களா? இந்த ரெண்டும் ப்ரீவியஸாக நடந்த எக்ஸாம்ஸில் பப்ளிக் எக்ஸாமில் இன்டீரியர் ஒன் மார்க்கில் கேட்டிருக்கிறாங்க. அப்போ குளோரோபிக்ரின் தயாரித்தல் முறை, குளோரோபிக்ரினோட I U P A C name trichloro nitro methane, பூச்சிக்கொல்லியாக இந்த குளோரோபிக்ரினை பயன்படுத்துகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவோட லிங்கை மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு பகிரவும்.